வணக்கம் நண்பர்களே. இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, இந்த வெனிசுலா நிக்கோலஸ் மாதுரோனுடைய கைதை பற்றி. இது கொஞ்சம் இந்தியா சார்ந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RELIANCE இண்டஸ்ட்ரீஸ் உங்க எல்லாருக்குமே தெரியும். அதனுடைய ஸ்தாபகர் திருபாய் அம்பானி அவர்கள். அவங்களுக்கு ரெண்டு மகன்கள், முகேஷ் அம்பானி, அனில் அம்பானி. முகேஷ் அம்பானி தான் RELIANCE இண்டஸ்ட்ரீஸை ஓனர்ஷிப் வச்சிருக்காரு. இவங்களுக்கு ஜாம் நகர்ல, குஜராத்தில் இருக்கக்கூடிய ஜாம் நகர்ங்கிற இடத்துல உலகத்தில் ஒன் ஆஃப் the largest அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் ஒரு கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை இருக்கு. இந்த ரிஃபைனரிஸ் வந்து ஒரு state of the art technology அப்படின்னா, அதாவது குரூடில் பல விதமான குரூட் ஆயில் இருக்கு கச்சா எண்ணெயில். ஸ்வீட் குரூட் அப்படின்னுவாங்க. இது வந்து இந்த நார்தர்ன் சி அப்படின்னு சொல்லக்கூடிய டச்சு அந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் ஸ்வீட் குரூடு. அப்புறம் சில அரபு நாடுகளில் இருக்கக்கூடியதும் ஸ்வீட் குரூட் அப்படின்னுவாங்க. அதனுடைய சுத்திகரிப்பு சம்பந்தம் வேற மாதிரி, அதோட ப்ராசஸ் வேற மாதிரி. ரஷ்யா, இப்ப குறிப்பா வெனிசுவேலா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கச்சா எண்ணெய் ஹெவி குரூட் ஆயில் அப்படின்வாங்க. சல்ஃபர் கண்டென்ட் எல்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்னா அதை சுத்திகரிப்பது கொஞ்சம் கடினம், அதனுடைய டெக்னாலஜி கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். RELIANCE இண்டஸ்ட்ரியினுடைய ரிஃபைனரி இரண்டு வகையான ஆயிலையுமே அவங்களால சுத்திகரிப்பு செய்ய முடியும். RELIANCE இண்டஸ்ட்ரி ரஷ்யால இருந்து நிறைய எண்ணெய் வாங்குறாங்க. அது இந்திய அரசனுடைய ஒப்பந்தம் மூலமா தான் போகும் அது. ஏன்னா ரஷ்யா வந்து நேரடியா RELIANCE இண்டஸ்ட்ரிக்கு விற்க மாட்டாங்க. இந்தியாவினுடைய இரு நாட்டு வர்த்தக ஒப்பந்தம் இருக்கும். அதுக்கப்புறம் ரஷ்யால இருக்கிற கம்பெனி இந்திய கம்பெனிக்கு விற்பாங்க. குறிப்பா இரண்டு கம்பெனி, நிறைய கம்பெனி வாங்குறாங்க. அதுல நம்ம குறிப்பா இரண்டு கம்பெனிகளை மட்டும் எடுத்துக்கலாம். ஒன்னு வந்து RELIANCE இண்டஸ்ட்ரி, இன்னொன்னு வந்து நயாரா. அதுக்கு ரஷ்யா வரும். ரஷ்யாவிலிருந்து நேரடியாக ஆயில் இந்த யூரல்னு சொல்லக்கூடியது வந்து RELIANCE இண்டஸ்ட்ரீஸுக்கு வருது ஜாம் நகர்ல. அங்க சுத்திகரிக்கப்பட்டு அது ஐரோப்பா நாடுகளுக்கு போகுது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். நயாரா எனர்ஜிக்கு எப்படி வருது? அதுவும் வந்து குஜராத்ல தான் இருக்கு. முன்னாடி எஸ்ஆர் ரிஃபைனரிஸ் இருந்ததான் இப்ப நயாரா எனர்ஜி. அவங்களுக்கு எப்படி வருதுன்னா வெனிசுவேலா நாட்டில இருந்து வருது. குரூட் ஆயில் வருது, சுத்திகரிப்பு செய்து இந்தியாவிலையும் விற்கிறாங்க, வெளிநாட்டிலையும் விற்கிறாங்க. சரி, இது ஒரு பக்கம். திடீர்னு என்ன பண்ணிருக்காங்கன்னா, RELIANCE ஒரு பத்திரிகையில ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க, மறுப்பு செய்தி. அதை படிக்கிறேன் அப்படியே. Statement by Reliance Industries Limited. A news report in Bloomberg claiming three vessels laden with Russian oil are heading for Reliance Industries Limited Jamnagar refinery is blatantly untrue. Reliance Industries Jamnagar refinery has not received any of the cargo. Reliance Industries update January fifth ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. டேட் எல்லாம் கவனிங்க ரொம்ப. என்ன காரணம் என்ன? எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ப்ளூம்பர்க்ல இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் போட்டாங்க. ரஷ்யாவிடமிருந்து மூன்று எண்ணெய் டேங்க், எண்ணெய் கப்பல்கள் ஜாம்நகர் நோக்கி வந்துகிட்டு இருக்கு RELIANCE இண்டஸ்ட்ரீஸுக்கு அப்படின்னு. ஏன் இவங்க இப்படி ஒரு பதற்ற நிலைமையில ஒரு அறிக்கையை வெளியிடணும் அப்படின்னா, நிச்சயமா அதுக்கு பின்னாடி ஏதோ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மனசுக்கு பட்டது. பழையபடி எல்லாத்தையும் செய்திகளை தேடி எடுக்க வேண்டியதாயிடுச்சு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவது குறைந்த விலையில வாங்குது, சுத்திகரிப்பு செய்து யூரோப்பிய நாடுகளுக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு அதிக விலையில விற்கிறோம். இது வந்து அமெரிக்கா வந்து கடுமையாக சாடியிருக்காங்க, கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, இதை செய்யக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இனி இதை நீங்க நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நான் தனியா நம்ம பார்க்கலாம். ஏன்னா ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி, அதாவது இந்த தற்பெருமையும் தன்னுடைய சக்திக்கு மீறிய தன்னை வெளிப்படுத்திக்கக்கூடிய ஒரு குவாலிட்டியை வந்து மெகாலோமேனியாக் அப்படின்னு சொல்றாங்கல்ல, ட்ரம்ப் வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு மெகாலோமேனியாக். அவர் Modi wants to make me happy அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காரு. பைத்தியக்காரதனாய். சரி, அதை விட்டுடுங்க. இப்ப இந்த விஷயத்துக்கு வந்தோம்னா அந்த மாதிரி பல கண்டிஷன்ஸ் இருக்கு. ஒரு முக்கியமான பாயிண்ட் இது. இப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது கேட்கலன்னா அமெரிக்கா எந்த லெவலுக்கு வேணாலும் போவாங்க. அந்த மாதிரி போகும்போது அவங்க என்ன செய்வாங்க, செய்யலாம் அப்படின்னா, RELIANCE இண்டஸ்ட்ரியை தனிப்பட்ட முறையில சாங்ஷன் போட்டுடலாம். ஏன் என்ன சார் அதனால பிரச்சனை? RELIANCE இண்டஸ்ட்ரிக்கு உலகம் ஃபுல்லும் பிரான்ச்சஸ் இருக்கு, பல விதமான வியாபாரங்கள் இருக்கு. கச்சா எண்ணெயை சுத்திகரிப்பு செய்து அதிலேந்து வரக்கூடிய பல விதமான பிளாஸ்டிக் அப்படின்னு இருக்குங்களா, பாலி எத்திலின், பாலி புரோப்பிலின், இந்த மாதிரி பல விதமான ஐட்டங்கள், அது எல்லாம் ரிலையன்ஸுக்கு தடைபடும், வியாபாரம் செய்ய முடியாது, அந்த மாதிரி வரும். இது ஒரு பக்கம் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்குதல் மாதிரியே இருக்கும், பெரிய செட்பேக் அப்படிங்கிற மாதிரி. அதனாலதான் விழுந்து அடிச்சுக்கிட்டு இல்ல இல்ல நாங்க ரஷ்யா கிட்ட இருந்து சமீபத்துல எண்ணெயே வாங்கல அப்படிங்கிற மாதிரி பதறி அடிச்சுக்கிட்டு சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம எதை பத்தி பார்க்கலாம்னா, RELIANCE இண்டஸ்ட்ரீஸ் வந்து தன்னுடைய ரிஃபைனிங் ஏற்கனவே மிகப்பெரிய ஒரு கெப்பாசிட்டி உள்ளது, அது அதை இன்னும் நாற்பது சதவீதம் அதனுடைய கெப்பாசிட்டியை அதிகரிக்கிறாங்க. அதாவது சுத்திகரிப்பு வேலை மற்றும் வேலை ப்ரொடக்ட் எல்லாமே வரும் அதுல இருந்து, அதுக்காக செய்யறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இருந்தே அமெரிக்கா நாட்டிலிருந்து அங்க இருக்கக்கூடிய முதலீடு செய்யக்கூடிய பல கம்பெனிகள்ல இருந்து RELIANCE கடன் வாங்கியிருக்காங்க, குறைந்த வட்டியில கடன் வாங்கியிருக்காங்க. அதை தவிர ரிலையன்ஸினுடைய பங்குகள்லாம் வேற அமெரிக்க மார்க்கெட்ல வியாபாரம் வர்த்தகம் நடக்குது. அது பலவிதமான இதெல்லாம் இருக்கு. இந்த முகேஷ் அம்பானியும் சரி, அப்புறம் அனில் அம்பானியும் சரி, அடிக்கடி வெளிநாடுகள்லாம் போறாங்க, அங்க படிச்சிருக்காங்க. அனில் அம்பானி அங்கேயே படிச்சிருக்காரு. அவரு அங்க படிச்சுட்டு அவங்க அப்பா பேர்ல திருபாய் அம்பானி சேர் அப்படின்னு சொல்லிட்டு தான் படிச்ச காலேஜுக்கும் யூனிவர்சிட்டிக்கும் நிறைய நன்கொடைகள்லாம் கொடுத்துருக்காரு. இன்னொரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, முகேஷ் அம்பானியினுடைய பெண் இஷா அம்பானி, இது வந்து கன்ஃபார்ம்டா என்னங்கிறத நம்ம பார்க்கணும். அவங்க அமெரிக்க சிட்டிசனா இருக்காங்கிற வேற சொல்றாங்க, அங்கேயே வாழறாங்க அப்படின்னு சொல்லி. இன்னொரு பையனும் அடிக்கடி அங்க போயிட்டு போயிட்டு வராங்க அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவங்க தங்களுடைய வியாபாரம் சார்ந்த நலன்களை கண்டிப்பா பாதுகாப்பாங்க. அது இந்தியாவுக்கு நல்லதுதான், நான் அதுக்காக அதை குறை சொல்ல மாட்டேன். ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் நசிந்து போனால் அது இந்தியாவுக்கு சரியான இது கிடையாது, அது கண்டிப்பா அதை ஒத்துக்கணும் நம்ம. ஆனா அவங்களும் பலவிதமான தகுடுதத்தங்களையும் தங்களுடைய வர்த்தகத்துல மிகப்பெரிய ஃப்ராடெல்லாம் செஞ்சுதான் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்காங்க. அதுக்கு எல்லாமே துணை போனது காங்கிரஸ் அரசு தான், இப்ப இருக்கிற பாஜக அரசு கிடையாது. அதை என்னங்கிறத இப்ப ப்ரூஃபும் பண்றேன் நான், நீங்க பாத்துக்கிட்டே வாங்க. நிதி அமைச்சர் பட்ஜெட்டை கொடுக்கறதுக்கு முன்னாடி திருபாய் அம்பானிக்கு வந்து செய்தி வந்துருமா, உங்களுடைய கம்பெனி சார்ந்த ப்ராடக்ட் எல்லாத்துக்கும் இந்தந்த மாதிரி வதின்னு. அவன் உடனே இல்ல இல்ல கொஞ்சம் குறைச்சிக்கங்க அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செய்திகள்லாம் வந்ததுதான். எந்த லைசன்ஸா இருந்தாலும் முதல்ல RELIANCE இண்டஸ்ட்ரிக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி பல தகுடுதத்தங்களும் பல முறைகேடுகளும் செய்துதான் RELIANCE ஒரு, அதான் எப்பவுமே ஒரு ப்ராவர்பு ஒண்ணு உண்டு, behind every big money there is a crime அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது சடனா வந்தது. திடீர்னு ஒருத்தர் பெரிய அளவுல பிசினஸ் பண்றாங்க, பணம் வந்துருச்சுன்னா டெஃபினட்டா அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய குற்றச்செயல் இருக்கும் அப்படின்னுவாங்க. அது மாதிரிதான் அது. சரி, இப்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அமெரிக்காவுடைய பல தொடர்புகள் RELIANCE இண்டஸ்ட்ரிக்கு இருக்கு. இதுக்கு ஒருபடி மேல போய் சமீபத்துல ERIC TRUMP, Donald Trump அமெரிக்க அதிபரனுடைய மகன், RELIANCE இண்டஸ்ட்ரி ஜாம்நகருக்கு விசிட் பண்ணியிருக்காரு. அவர் வந்திருக்காரு. வந்துட்டு பலவிதமான பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்திருக்கு. அதோட இல்லாம அந்த முகேஷ் அம்பானியினுடைய ஒரு பையன் ஒருத்தர் இருக்கார், அனந்த் அம்பானின்னு. அவர் வந்தாரா அப்படின்னு ஒரு வைல்ட் லைஃப் சாங்சுரி வச்சிருக்காரு. ஒரு பல நூறு ஏக்கர்ல இடத்த வாங்கி போட்டு ஒரு பிரைவேட் ஃபாரஸ்ட் ஜூ மாதிரி வச்சிருக்காரு. இது இந்தியாவில் அலௌடு கிடையாது. ஆக்சுவலா சட்டப்படி பிரைவேட் ஜூலாம் இங்க கிடையாது. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகள்லாம் இருக்கு. இங்க எப்படி கொடுத்தாங்க என்னன்னு அவர் ஏதோ அதாவது மிருகங்களுடைய பாதுகாப்பு அப்படிங்கிற போர்வையில ஒண்ணு நடத்திக்கிட்டு வர்றாரு. அந்த இடத்துக்கு கூட இந்த ERIC TRUMPH போய் அந்த அனந்த் அம்ப அம்பானியோட எல்லாம் பேச்சு நிறைய டைம்லாம் செலவு பண்ணி நிறைய பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்திருக்காங்க. அப்ப எந்தெந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் நடத்திருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு விதமா நம்ம யூகிக்கலாம். என்ன அப்படின்னா, அம்பானி கிட்ட சொல்லியிருக்கலாம், முகேஷ் அம்பானி கிட்ட, நீங்க ரஷ்யால இருந்து எண்ணெய், கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது. இதை எப்படி நம்ம கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, அலிசன் ஹூக்கர் அப்படிங்கிற ஒரு அண்டர் செக்ரட்டரி பெண்மணி அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு வந்தாங்க. அண்டர் செக்ரட்டரி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறைந்த அளவான ஒரு போஸ்ட். புரோட்டோகால் படி அவங்க சரி கிடையாது. ஆனா வேணும்ட்டே ஒரு திமிருத்தனமா அமெரிக்கா அனுப்பி வச்சது. அவங்களும் இதே தான் சொன்னாங்க, ரஷ்யால இருந்து எண்ணெய் வாங்காதீங்க, பிரிக்ஸ் கரன்சியை கொண்டு வராதீங்க அப்படின்னு மோடி கிட்ட சொல்றதுக்கு வந்தாங்க. அவர் அவர் நமது இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ன பண்ணாங்கன்னா, அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு அண்டர் செக்ரட்டரி கிட்ட பேச சொல்லிட்டு போயிட்டு வான்னு அனுப்பிட்டாங்க. கண்டுக்கவே இல்லை. நீ மரியாதை கொடுக்கட்ட போது நாங்க எப்படி உனக்கு ஈக்குவலா பேச முடியும்? நாட்டுக்குன்னு ஒரு இது இருக்கு, மதிப்பு இருக்கு, அந்த புரோட்டோகாலை மெயின்டைன் பண்ண வேணாம். ஸோ ஆக மொத்தம் இந்த ERIC TRUMPH வந்து முகேஷ் அம்பானி கிட்ட இதெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காரு, ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்காதீங்க, எந்த விதமான இதையும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, வெனிசுவேலால இருந்து வாங்கறதுக்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து வச்சுக்கங்க அப்படின்னு. அப்ப இது எல்லாமே முன்னாடியே போட்ட பிளான் தான். அப்ப என்ன பண்ணுவாங்க, ஒரு ஸ்டேஜ்ல ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்காம RELIANCE இண்டஸ்ட்ரி நிறுத்திட்டாங்க. ஏன்னா one of the largest refinery நிறுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. உடனே சொல்லலாம், சார் மற்ற ரிஃபைனரிஸ்லாம் இருக்கு, இந்தியன் ஆயில் இருக்கு, பாரத் பெட்ரோலியம் இருக்கு, இந்துஸ்தான் பெட்ரோலியம் இருக்கு, அதெல்லாம் வச்சுக்கலாமே, என்ன மங்களூர் ரிஃபைனரிஸ் இருக்கு, எல்லாமே செய்யலாம். பட் சடனா ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறத நிறுத்தணும் அப்படின்னா என்ன ஆகும்? ரஷ்யா வந்து ஒரு சங்கடத்துக்கு உள்ளாகும். இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் எண்ணெய் வர்த்தகத்துல சில சங்கடங்கள் வரலாம். அதுவும் நீங்க அம வெனிசுவேலால இருந்து வாங்குறீங்கன்னா யாரோடது? இப்ப வெனிசுவேலாவோட ஆயில் எல்லாமே என்னோடதுன்னு சொல்லிட்டாரு. இப்ப சமீபத்துல கூட படிச்சேன், ஐம்பது மில்லியன் பேரல் வெனிசுவேலா அமெரிக்காவுக்கு கொடுத்திருக்கு அப்படின்னு ட்ரம்ப் ஓப்பனா அறிவிச்சிருக்காரு. அதையும் பார்க்கலாம் நம்ம. சோ இந்த மாதிரி வரும்போது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்குமான உரசல்கள் வரும். இதைத்தான் அமெரிக்கா முன்னெடுக்க பார்க்கும். இதுதான் ஒரு உள்கத்து. யோசிச்சு பாருங்க. நீங்க சொல்லலாம், சார் அப்ப வந்து மத்திய அரசால ஒண்ணும் செய்ய முடியாது, அது ஒரு பிரைவேட் கம்பெனி. இப்ப இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல அவ்வளவு இது நடந்தது. நேத்திக்கு கூட விமானத்துறை அமைச்சர் சொல்லி, நாங்க கடுமையா அவங்களுக்கு வந்து ஃபைன் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு, அபராதம் விதிப்போம்னு சொல்லியிருக்காரு, விடமாட்டோம்னு. பட் அவங்க வந்து போயிங்லயோ இல்ல ஏர்பஸ்லயோ போய் விமானம் வாங்குறத நம்ம தடுக்க முடியாது. நீங்க இங்கதான் வாங்கணும் அங்கதான் வாங்கணும் நம்ம சொல்ல முடியாது, பிரைவேட் கம்பெனி. அதே மாதிரி RELIANCE இண்டஸ்ட்ரி வந்து ரஷ்யால இருந்து எண்ணெய் வாங்கலாம், இல்ல வெனிசுலால இருந்து வாங்கலாம். வெனிசுலால இருந்து வாங்குறதா நேரடியா அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்குறதா அர்த்தமாகும். அப்ப ட்ரம்ப் என்ன சொல்லிட்டு இருக்காரு, ரஷ்யாவை நிறுத்திட்டு எங்கிட்ட எண்ணெய் வாங்குங்கிறத இன்டைரக்டா கொண்டு வர்றாரு, கையை முறுக்கிருக்காரு. அதனாலதான் ப்ளூம்பர்க் RELIANCE இண்டஸ்ட்ரிக்கு மேல ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்காக இந்த மாதிரி ஒரு செய்தியை விட்டுருக்கு. இந்த செய்தி உண்மை இருக்கா இல்லையாங்கிறது அடுத்த பிரச்சனை. ஆனா ஒரு பதட்டத்தோட RELIANCE இண்டஸ்ட்ரி ஏன் வந்து மறுப்பு செய்தி விடுவி தெரிவிக்கணும் அப்படின்னா அந்த பதட்ட நிலையை நம்மளால உணர முடியும். ஏன்னா ERIC TRUMPH வந்திருக்காரு, இவங்களை பார்த்திருக்காங்க, இவங்களுக்கு பலவிதமான அமெரிக்க கனெக்ஷன்ஸ் இருக்கு. இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எலெக்ஷன் போது இதே முகேஷ் அம்பானி பண்ண சில தகாத செயல்களை மோடி வெளிப்படையா சுட்டி காண்பித்து ஒரு எச்சரிக்கை கொடுத்தாரு. எத்தனை டெம்போல எவ்வளவு பணம், எவ்வளவு கேஷ், எந்த எந்த வீட்டுக்கு போகுது, யார் யார் வீட்டுக்கு போகுது, எப்படி பண பரிவர்த்தனை நடக்குது, பட்டுவாடா செய்யறீங்க, எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்தாரு. யாருக்கு போச்சு அந்த பணம்? காங்கிரசுக்கு கொடுக்கப்பட்டதுங்கிற செய்தி அப்பயே வந்தது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நீங்களே யோசிச்சு பாருங்க, ராகுல் காந்தி எப்ப பாரு அதானி அம்பானி அதானி அம்பானி மோடி அப்படியே விலை போய் விட்டாருன்னா அம்பானி கடைசியில யாருக்கு உதவியா இருக்காங்க? இந்த நாட்டுக்கு எதிராக மாறி, அதாவது இது நாட்டுக்கு எதிரான செயல்னு சொல்லாவிட்டாலும் நாட்டுக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்பாட்டுல அவர் இறங்கிடுவாரோ அப்படிங்கிற சந்தேகம் வருது இல்லையா? அமெரிக்காவுடன் உறவு கொண்டாடுவார், அவங்க கிட்ட இந்த பொருள் வாங்கணுங்கிற மாதிரி கொண்டு போறாரே அப்படிங்கறதான் முக்கியமான செய்தி.
RELIANCE இண்டஸ்ட்ரீஸ்ல இருக்கக்கூடிய இன்னொரு மிக மிக முக்கியமான கம்பெனி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜியோ. பங்கு மார்க்கெட்ல, இந்திய பங்கு மார்க்கெட்ல ஜியோ ஃபைனான்சியல் சர்வீசஸ் அப்படிங்கிற பேர்ல அது லிஸ்ட் ஆகிருக்கு. அதை தவிர ஜியோ மொபைல் ஃபோன் சர்வீசஸ் அதெல்லாமும் இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஜியோ பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜியோ பிளாட்ஃபார்ம்ல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிதி நிறுவனம், முதலீட்டு நிறுவனம்னு கூட சொல்லலாம், பிளாக் ராக் அப்படின்னு ஒரு கம்பெனியும் நிறைய முதலீடு பண்ணியிருக்காங்க. பல பில்லியன் டாலர் இதுல முதலீடு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது முகேஷ் அம்பானிக்கு இந்த மாதிரி ஒரு தவறான செய்தி, அமெரிக்காவை எதிர்த்துக்க கூடாது அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப முனைப்பு காட்டி இந்த செய்தி தவறுன்னு அவசர அவசரமா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. ஏன்னா அமெரிக்கா கூட உரசல் வேண்டாம் அப்படிங்கிறது தான் முகேஷ் அம்பானியினுடைய நிலைப்பாடு. ஏன்னா அமெரிக்க கம்பெனிகள் முதலீடு செஞ்சிருக்காங்க, கடன் கொடுத்துருக்காங்க, அது எல்லாமே RELIANCE இண்டஸ்ட்ரிக்கு பிற்காலத்தில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது நமக்கு.
ஸோ இதுலயுமே இந்த வெனிசுவேலா சார்ந்து இருக்கிறதுனால இதை உங்ககிட்ட பல தகவல்களை சேகரித்து உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.